திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இன்னொரு முறை இங்க பாரு, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல. நல்லா புரிஞ்சுக்க தம்பி. அங்க மதுரையில எல்லா ஊர்லயும் டிஃபன் பாக்ஸ் கொடுக்கறான். நான் D M K tiffin box, tiffin box. என் தம்பி ஒருத்த கேட்டான், டிஃபன் இங்க இருக்கு, பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ், டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. தம்பி நீ ஏர்போர்ட் கட்டி பறப்பா தம்பி, கொஞ்சம் போவா தம்பி. அந்த பறக்கும் போது பறந்து போகும்போது வயிற்றுல பசிக்கும் தம்பி. தம்பி அதுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் தம்பி. எப்படி தம்பி புரிஞ்சுக்கிருச்சா? புரிஞ்சுக்கிருச்சா? நான் சொல்றது உனக்கு வேடிக்கையா இருக்கு. டேய், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிறோம், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புங்க, அனுப்புங்க ஐயா. சயின்டிஸ்ட் ஐயா, சயின்டிஸ்ட் ஐயா, உங்களுக்கு சாப்பாடு எங்க சம்சாரிதான் ஐயா அனுப்பணும் ஐயா. விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவினார்கள். ஸ்ரீஹரி கோட்டாவில இருந்து விண்ணை நோக்கி விரைந்து பாய்ந்தது விண்கலம். விஞ்ஞானிக்கு சோறு எங்க அப்பா விவசாயி தான் ஊத்தணும் ராஜா. சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில நம்பினவன்லாம் மறுபடியும் சொல்றேன், சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலைனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப என் தம்பி அருள் சொல்றான்ல, ஏஐ வந்துருச்சு, நீ அதுவும் போயிரும். வேலைக்கு என்ன பண்ணுவ? இந்த வர்றா இந்த மகன்கிட்ட தான் வரணும் வேலைக்கு, வழியே கிடையாது நீ. அப்ப இந்த தொழிற்சாலையை வச்சு என்ன பண்ணுவ? இந்த தொழிற்சாலை கட்டளைனா வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவ? வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவ? என்கிட்ட கேளு, அப்படி கேளு. இந்த பாரு, இப்போ சிப்காட் தொழிற்சாலை, சாம்சங் தொழிற்சாலை.